வாக்களிப்பதை தவிர்த்து கொழும்பில் தங்கியிருந்த பத்து லட்சம் வாக்காளர்கள். கடந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலின் போது வேறு பிரதேசங்களைச் சேர்ந்த சுமார் பத்து லட்சம் வாக்காளர்கள் வாக்களிப்பதை தவிர்த்துவிட்டு கொழும்பில் தங்கியிருந்துள்ளனர். கொழும்பு மற்றும் புறநகர் பிரதேசங்களில் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருகின்றவர்களில் பெரும்பாலானவர்களே இவ்வாறு வாக்களிப்பை புறக்கணித்து கொழும்பில் தங்கியிருந்துள்ளனர். நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இந்நாட்டின் தீர்மானமிக்க தேர்தல் அல்லாமை, அரசியல் மற்றும் தேர்தல் முறைமையின் மீது நம்பிக்கையின்மை, விரக்தி, வாக்களிப்பதற்காக தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கான செலவை தாங்க முடியாமை, இந்த தேர்தல் தொடர்பில் போதிய அறிவின்மை மற்றும் தொடர்ந்து பல தேர்தல்கள் நடந்தமை போன்ற காரணங்களால் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பிரதேசங்களிலிருந்து சுமார் பத்து லட்சம் பேர் வாக்களிக்க செல்லவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக முன்னைய தேர்தல்களை விட உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பு வீதம் குறைவாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டணம் அதிகரிப்பு தொடர்பில் மின்சார சபையின் முக்கிய அறிவிப்பு. மின்சார கட்டணங்களை உயர்த்துவதற்கான முன்மொழிவை இலங்கை மின்சார சபை அடுத்த வாரம் பொது பயன்பாட்டு ஆணையத்திடம் சமர்ப்பிக்க உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் கடன் திட்டத்திலுள்ள இலங்கை மின்சாரத்திற்கான செலவு பிரதிநிதித்துவ விலையை சமர்ப்பிக்கவும் அறிவி சர்வதேச நாணய நிதியத்துடன் கடன் திட்டத்தில் உள்ள இலங்கை மின்சாரத்திற்கான செலவு பிரதிநிதித்துவ விலையை சமர்ப்பிக்கவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளபடி மின்சார கட்டணத்தை முப்பத்து மூன்று சதவீதம் அல்லது அதற்கு மேல் அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. அடுத்த கடன் தவணை வெளியிடப்படுவதற்கு முன்பு மின்சார செலவு காண்பிக்கப்படும் என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் உள்ள முக்கிய வெசாக் வலயங்களுக்கு விசேட பாதுகாப்பு. கங்காராம விகாரை உள்ளிட்ட கொழும்பின் முக்கிய வெசாக் வலயங்களுக்கு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். பிரதமர் அலுவலகத்துடன் இணைந்து கங்கராம விகாரை ஏற்பாடு செய்துள்ள வெசாக் வலயம், பௌத்த சம்மேளனம் ஏற்பாடு செய்துள்ள பௌத்த லோகம் மாவத்தை வெசாக் வலயம் உள்ளிட்டவற்றுக்கு இவ்வாறு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த பிரதேசங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு பொதுமக்களின் நடமாட்டங்களை கண்காணிக்கவும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் பொதுமக்களின் வசதி கருதி கொழும்பு வெசாக் வலயங்களை பார்வையிட விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கட்சிகளிடம் சுமந்திரன் முன்வைத்துள்ள கோரிக்கை.
ஒரு சபையில் குறித்த ஒரு கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் இருந்தால் அந்த கட்சிக்கு நிர்வாகத்தை அமைக்கக்கூடிய ஒரு உரிமை பொதுவாக இருக்கும். அந்த கோட்பாட்டுக்கு இணங்கி ஆதரவளிக்குமாறு தமிழ் கட்சிகளிடம் வினயமாக கோருவதாக தமிழரசு கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியாவில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், உள்ளூராட்சி தேர்தலில் ஐம்பத்தி எட்டு சபைகளில் தேர்தலில் போட்டியிட்டோம். ஆக குறைந்தது முப்பத்தைந்து சபைகளில் நாம் தனிப்பெரும் கட்சியாக உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றோம். ஆறு சபைகளில் அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றிருக்கின்றோம். அந்த சபைகளில் தவிசாளர், உப தவிசாளரை தெரிவு செய்யும் பொறுப்பு கட்சிக்கு மட்டுமே இருக்கும். கட்சி சார்ந்து பொதுச் செயலாளர் அந்த பெயர்களை அனுப்பி வைப்பார். எமக்காக வாக்களித்த மக்களின் நம்பிக்கை வீண் போகாது. நாம் பொறுப்பெடுக்கும் சபைகளை திறமையுடனும் நேர்மையுடனும் நிர்வகிப்போம். ஒரு சபையில் குறித்த ஒரு கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் இருந்தால் அந்த கட்சிக்கு நிர்வாகத்தை அமைக்கக்கூடிய ஒரு உரிமை பொதுவாக இருக்கும். அந்த வகையில் இந்த முப்பத்தைந்து சபைகளுக்குமான தவிசாளர், உப தவிசாளர்களை நாங்கள் முன்னிறுத்துவோம். மற்றைய கட்சிகள் இந்த பொதுவான கோட்பாட்டுக்கு இணங்கி நாம் முன்னிறுத்துகின்ற வேட்பாளர்களை ஆதரிக்க வேண்டும் என்று தன்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். சில சபைகளில் விதிவிலக்கு ஏதும் இருந்தால் அது தொடர்பில் ஆராய்வோம். பொதுவான வகையில் இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம். யாழ் மாநகர சபைக்கும் இது பொருந்தும். விசேடமாக நாங்கள் கேட்டுக்கொள்வது தமிழ் கட்சிகளையே. அந்த கட்சிகள் இந்த உடன்பாட்டுக்கு வருவது நல்லது என்பது எமது வினயமான வேண்டுகோளாகும். முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பேசும் கட்சிகளோடும் நாம் இணங்கியே செயல்படுவோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை இந்த தேர்தலில் நாம் விமர்சித்ததாக எனக்கு நினைவில்லை. அவர்களும் எங்களை விமர்சித்ததாக ஞாபகமில்லை. சில கட்சிகள் எங்கள் மீது பாரதூரமான விமர்சனங்களை முன்வைக்கும் போது அதற்காக பதில்களையே வழங்கியிருந்தோம். தமிழ் கட்சிகளுக்கிடையிலான கூட்டு தொடர்பு என்பது நல்லது என்பது எமது சிந்தனை. காலப்போக்கில் அதனை தீர்மானிப்போம். எனவே இந்த முயற்சி அப்படியான ஒரு போக்குக்கு வழிவகுக்கும். வவுனியாவில் எமது கட்சி பின்னடைந்துள்ளது என்று கூறுவது ஒரு மாயையாகும். கடந்த தேர்தலில் எமது கட்சிக்கு கிடைத்த வாக்குகளை விட இந்த தேர்தலில் வவுனியாவில் கூடுதலான வாக்குகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அது பின்னடைவு அல்ல. திடீரென்று வானை தொட முடியாது. நாங்கள் சீலிங்கை தொட்டுவிட்டோம், இனி மேலே போவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.